அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நெல்லிக்காய் வச்சு ஒரு ஊறுகாய் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் பற்றி எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். இருந்தாலும் நெல்லிக்காய் வந்து நல்ல ஊட்டச்சத்து உள்ளது. ஆரஞ்சு பழத்தை விட இருபது மடங்கு அதிக வைட்டமின் சி கொண்டது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும், செரிமானத்தை சீராக்கும், வயிற்றுப்புண்களை குணப்படுத்தும். நெல்லிக்காய் அதன் சாறு நல்ல அடர்த்தியான முடியையும் கரிய நிறத்தையும் கொடுக்கும், இளநரையை தடுக்கும், இரத்தத்தை சுத்தப்படுத்தும். இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இந்த நெல்லிக்காய் வந்து நான் நெல்லிக்காய் ஐம்பது கிராம் பூண்டு, ஐம்பது கிராம் இஞ்சி ரெண்டுத்தையும் ஆவியில் வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த நெல்லிக்காயை நல்லா அது உடச்சி உள்ளே இருக்கிற இந்த கொட்டையெல்லாம் எடுத்துடலாம். இப்போ ஒரு ரெண்டு காஷ்மீரி மிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இதை வறுத்து விட்டுக்கலாம். நல்லா செவக்க செவக்க வறுத்துக்கோங்க. ஏற்கனவே நான் கடுகும் வெந்தயமும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதே போல் பெருங்காயத்தையும் கட்டி பெருங்காயத்தையும் நல்லா எண்ணெயில் வறுத்து அதையும் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வறுத்து விட்டு நல்லா ஆற வச்சு இதை வந்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இதுதான் வந்து பெருங்காயம். கட்டி பெருங்காயத்தை தான் எண்ணெயில் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து இப்போது எடுத்து வச்சுருக்கிற நெல்லிக்காயும் இஞ்சி பூண்டையும் சேர்க்க போகிறோம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இது சர்க்கரையையும் கட்டுப்படுத்தும், ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக சருமத்தையும் ரொம்ப இளமையாக வச்சுருக்கும். பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சாறாகவும் குடிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து ராத்திரியில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இது சளி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து இதை வந்து நல்லா நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டு இதில் வந்து மிளகாப்பொடி ரெண்டு ஸ்பூன் காரப்பொடி சேர்த்துக்கலாம். தனி மிளகாப்பொடி சேர்த்துருக்கேன். தனி மிளகாப்பொடியை சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாப்பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே கொஞ்சம் மஞ்சப்பொடியும் சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெயில் நல்லா புரட்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா நல்லா உறிஞ்சிருச்சோம் உறிஞ்சிடுச்சு. அதுக்காக இப்போ மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம்.
எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இப்போ தளதளான்னு எண்ணெய் இருக்குது. இப்போ அடி பிடிக்காது நமக்கு. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கடுகும் வெந்தய பொடி அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து பெருங்காயப்பொடி ஒரு முக்கால் ஸ்பூன் பெருங்காயப்பொடி இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அருமையான ஒரு நெல்லிக்காய் ஊறுகாய் ரொம்ப ஆரோக்கியமானது. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய் பிரிகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கரண்டி புளிச்சாறு கரைச்சி வச்சுருக்கேன், சின்னதாக ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு. அது வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா நீங்கள் கொதிக்க விடணும். நல்லா இது பிரிஞ்சு வர, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் ஒரு நாலஞ்சு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் இதை நல்லா நீங்கள் அடுப்பை வந்து ரொம்பவே கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த நெல்லிக்காயோட விறுவிறுப்பு இருக்கு இல்லையா, துவர்ப்பு, அதுக்கு இது அதுக்கு இது ரொம்ப சரியாக இருக்கும். டேஸ்ட்டும் இருக்கும், கலரும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துக்கோங்க. எந்த பக்கமும் அந்த சர்க்கரை தனியாக நிற்கக்கூடாது. அது போல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ எண்ணெய் புரிஞ்சதும் நம்ம இதை இறக்கிடலாம். இப்போ வந்து நல்லா ஆற வச்சு இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நான் கீழே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதோடைய மேலே இந்த ஊறுகாயை போட்டுக்கோங்க. வெளியிலையே வச்சுக்கலாம், கெட்டே போகாது. இப்போ நல்லா ஆறி இருக்குது. இந்த ஊறுகாயை இந்த பாட்டிலில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஊட்டச்சத்து மிக்க இந்த நெல்லிக்காவை கண்டிப்பாக நீங்கள் டெய்லி எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கூட பண்ணி சாப்பிட்லாம். இது வந்து சர்க்கரை தேன் போட்டு கூட சாப்பிட்லாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பாட்டிலில் போட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இப்போது இந்த சட்டி வந்து காலியாக இருக்குது. இப்போ இந்த சட்டியை என்ன பண்ணலாம், இதில் கொஞ்சம் சாதத்தை போட்டு பெரட்டி விட்டுடலாம். இது தானே நமக்கு முதல்ல முக்கியம். இதை வந்து கழுவ போடுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.